Hi friends, welcome to my channel. After Effects green screen remove பண்ணி நம்ம வீடியோக்கு அதை எப்படி ஃபுட்டேஜாக யூஸ் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். நான் வந்து நியூ காம்போசிஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்து காம்போசிஷன் நேம் வந்து நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து 1920 1080 இந்த சைஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஃப்ரேம் ரேட் வந்து 30, அப்புறம் ரெசல்யூஷன் ஃபுல்லாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ டியூரேஷன் வேணுமோ அவ்வளோ டியூரேஷன் வச்சுட்டு ஓகே பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ரீன் ஸ்க்ரீனுக்கு நான் ஒரு வீடியோ வச்சுருக்கேன், அதை தான் ரிமூவ் பண்ண போகிறோம். அதை வந்து நான் இந்த ப்ராஜெக்டில் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். Green Screen சொல்லிட்டு இம்போர்ட், இந்த ஃபுட்டேஜை இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை வந்து நான் காம்போசிஷனுக்கு மூவ் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து க்ரீன் ஸ்க்ரீனோட ப்ளே ஆகும். இப்போ வந்து நம்ம எப்படி இதில் க்ரீன் ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஃபுட்டேஜை வந்து நம்ம வீடியோவில் எப்படி யூஸ் பண்ணுறது அதை தான் பார்க்க போகிறோம். இப்போது எஃபெக்ட் போயிடுறோம். எஃபெக்டில் போயிட்டு கீன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா Keylight அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த எஃபெக்டை வந்து நம்ம ஃபுட்டேஜில் நம்ம இந்த க்ரீன் ஸ்க்ரீனில் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பேனல் வந்து ஓப்பன் ஆகும், Keylight ஓடுது. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல ஸ்க்ரீன் கலர் அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு இந்த ஐட்ராப்பர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம க்ரீன் ஸ்க்ரீனில் நம்ம வந்து ஐட்ராப்பர் யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ணோன்னாக்கா அது வந்து ரிமூவ் பண்ணிடும். சிம்பிள் ஸ்டெப் தான். இப்போது ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த ஃபுட்டேஜை வந்து நம்ம வீடியோவில் நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோன்றதான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு பேக்ரவுண்ட் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பேக்ரவுண்ட் வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு ஏஐ ஃபைலு. அதை வந்து நான் இந்த ஃபுட்டேஜை வந்து இம்போர்ட் பண்ணிக்கிறேன். இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இது வந்து மெஜ் லேயரே கொடுத்துக்கிறேன். ஓகே பண்ணுறேன். இப்போ வந்து இந்த பேக் அப்படின்ற இந்த ஏஐ வந்து நான் வந்து இந்த நம்ம Green Screen ரிமூவ் பண்ண வீடியோவுக்கு பேக்ரவுண்டில் வச்சிடுறேன். இப்போ வந்து நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். இப்போ வந்து இந்த நம்ம ஃபுட்டேஜ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து அதை வந்து கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன், ஸ்கேல் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் பண்ணி நமக்கு எவ்வளோ நம்ம வீடியோக்கு எப்படி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்கேல் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் பண்ணி வச்சுட்டு இப்போது நம்ம ப்ளே பண்ணி பார்க்குறோம். ப்ளே பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து மூவ் ஆகாமல் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து பேக்ரவுண்டை மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுட்டேஜ் நம்ம Green Screen ரிமூவ் பண்ணது வந்து மூவ் ஆகுற மாதிரி ஆகும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த பேக்ரவுண்டில் இருக்க அந்த ஏஐ ஃபைலை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுறேன். பொசிஷனில் போயிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். சாரி, நம்ம வந்து லெஃப்ட் சைடில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். பொசிஷனை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ லாஸ்ட் வரைக்கும்.
நான் வந்து பொசிஷனை வந்து மூவ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி மூவ் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து அது மூவ் ஆகிட்டே இருக்கும், நம்ம ஃபுட்டேஜ் வந்து அப்படியே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணும்போது நம்ம ஃபுட்டேஜ் வந்து மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் Green Screen வீடியோவை டவுன்லோட் பண்ணி நம்ம வீடியோவோட ஃபுட்டேஜில் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அதை வந்து இந்த க்ரீன் ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா டுட்டோரியலும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.